Welcome back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கார்த்திக் ராஜ் அவர்களுக்கு 2023க்கான ஆனந்த விகடன் சின்னத்திரை ஃபேவரட்டான ஆக்டர் ஹீரோ யார் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விருது கொடுத்துருக்காங்க கார்த்திக் ப்ரோக்கு. அதில் மக்கள் நாயகன், அதாவது மக்களின் அபிமான நடிகர், ரொம்ப பிடிச்ச நடிகர் அப்படின்னு சொல்லி ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள் 2023 ஃபேவரட் ஆக்டர் விருதை இயக்குனர் எழில் அவங்க பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீரியலை ஆக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கார்த்திகை தீபம் தொடருக்கான நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்களுக்கு இந்த ஒரு அவார்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ கார்த்திக் ராஜ் அவர்களும் இந்த அவார்டை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபேவரட் மாமியார் மருமகள் அப்படின்ற இந்த ஒரு ஃபேவரட்டான விஷயத்துக்கு ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள் 2023 ஃபேவரட் மாமியார் மருமகள் விருதை நடிகை சுஜா வருணே இவங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மீரா கிருஷ்ணன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த 2023க்கான ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள். ஸோ இதில் நம்ம கார்த்திக் ராஜ் அவர்களும் மீரா கிருஷ்ணனும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த விருதை வாங்கியிருக்காங்க. ஸோ இது இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டே இருக்க ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு குட் நியூஸ் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு குட் நியூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு ஹாப்பியாக இருக்குன்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நம்ம கார்த்திக் ராஜ் அண்ட் மீரா கிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேருடைய காம்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு சீரியலில் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அம்மா பையன் அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட்டுக்குள்ளே போனாலே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இவங்களுக்குள்ள.